அலைக்கும் சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்ல அரிசி கழுவுற தண்ணீரை பெருசா யாருமே கவனிக்க மாட்டோம்ல. ஆனா அந்த தண்ணீருக்குள் எவ்வளவு பயனுள்ள ரகசியங்கள் இருக்கு.
இன்று அந்த ரைஸ் வாட்டரை எதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணலாம், எப்படி வீணா போகாம நம்ம குடும்பத்துக்கு பயன்படுத்திக்கலாம், அதெல்லாம் நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன் இன்ஷா அல்லாஹ்.
அரிசி கழுவிய தண்ணீரை வீணா போடாதீங்க. அந்த தண்ணீரை ஒரு ஐஸ் ட்ரேல ஊற்றி ஐஸ் கியூபா ஃப்ரீஸ் பண்ணி தினமும் முகத்துல மெதுவா தடவுங்க. இதுல இருக்கிற வைட்டமின் பி அண்ட் மினரல்ஸ் காரணமா தோல்ல இருக்கும் துளைகள் சுருங்கும், கரும்புள்ளி மார்க்ஸ் மறையும், சருமம் பளபளப்பா ஒளி வீசும்.
சாம்பாருக்கோ ரசத்துக்கோ புளி ஊற வைக்கும் போது அரிசி கழுவிய தண்ணீர்ல புளிய ஊற வச்சீங்கன்னா ரொம்ப சுவையா வரும். ட்ரை பண்ணி பாருங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பிடிக்கும்.
கருத்து போகக்கூடிய காய்கறிகளான கத்தரிக்காய், வாழைக்காய அரிசி கழுவிய தண்ணீர்ல போட்டு வச்சால் அதன் நிறம் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குமா. அரிசி தண்ணீரை ஷாம்புவுடன் சேர்த்து தலைமுடியில் தடவி அலசவும். முடி மிகவும் பளபளப்பாகவும் மென்மையாகவும் இயற்கையாகவே அழகாகவும் மாறும்.
சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்கும் போது அரிசி கழுவிய தண்ணீர்ல வேக வச்சீங்கன்னா சாம்பார் இன்னும் சுவையா வருமா. ரொம்ப நல்ல டேஸ்ட்டும் நல்ல கான்சிஸ்டன்சியும் கிடைக்கும்.
அரிசி கழுவிய நீர்ல கல் பாத்திரமோ மண் பாத்திரமோ ஒரு சில மணி நேரம் ஊற வச்சா அது நன்றாக பக்குவம் அடையும்.
பாருங்க, சப்பாத்தி அல்லது பூரி மாவு பிசையும் போது நீங்கள் அரிசி தண்ணீர் சேர்த்து பிசைந்தால் மாவு மிகவும்
கழுவிய தண்ணீர்ல மீனை 5 நிமிடம் ஊற வச்சால் மணம் முழுவதும் குறைஞ்சு சுத்தமாக மற்றும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முயற்சி செய்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பா ஒரு மாற்றம் தெரியும்.
அரிசி கழுவிய தண்ணீரை நம்ம வீட்ல இருக்கும் தாவரங்களுக்கு ஊத்துனீங்கன்னா அது ஒரு நேச்சுரல் ஃபர்டிலைசர் மாதிரி வேலை செய்யும். பிளான்ட்ஸ்க்கு growth ரொம்பவே வேகமா வரும்.
காலையில் வெதுவெதுப்பான அரிசி நீரில் 10 நிமிடங்கள் உங்கள் கால்களை ஊற வைக்க முயற்சிக்கவும். இறந்த தோல் மென்மையாகும்.
ஃபுட் கிராக்ஸ் ரொம்ப குறையும். நீங்க ரெகுலரா வீக்ல 2 டைம்ஸ் பண்ணீங்கன்னா பாதங்கள் ரொம்ப ஸ்மூத்தாவும் கிளீனாவும் இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.
நமக்கெல்லாம் இன்ஸ்டன்ட் க்ளோ வேண்டும்னு நினைப்போம் இல்லையா? அப்படின்னா வீட்லயே இருக்கும் மூணே சிம்பிள் இன்கிரீடியன்ஸ் போதும். கஸ்தூரி மஞ்சள், பசும்பால், ரைஸ் வாட்டர்.
இவைகளை நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக் மாதிரி தடவி 15 மினிட்ஸ் வச்சிட்டிங்கன்னா உடனே ஃபேஸ் க்ளோ ஆகும், ஸ்கின் சாஃப்டாகவும் பிரைட்டாகவும் தெரியும்.
முருங்கைக்கீரை, தக்காளி, வெங்காயம் மற்றும் சிறிது உப்பு அரிசி கழுவிய நீரில் நன்கு கொதிக்க வைக்கவும். அதை வடிகட்டி
அத சூப்பா குடிச்சா உடம்புக்கு பலம் தரும், ரத்தம் சுத்தமா இருக்கும்.
இந்த எளிய மற்றும் பயனுள்ள அரிசி நீர் குறிப்புகள் உங்களுக்கு இன்று உதவியாக இருந்தன என்று நம்புகிறேன். இது போன்ற நல்ல குறிப்புகளை மேலும் அறிய விரும்பினால் எனது வீடியோவை ஆதரிக்கவும்.